Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கை கருப்பை வசப்படுத்தி பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு ஏவல் அனுப்பக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shiv Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கை கருப்பு ஏவல் முறைங்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு பூஜை முறைன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை ஒரு சில மந்திரவாதிகள் கேட்குறது என்னென்னா இதே தான் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு நிறைய இந்த மாதிரியான இது பிரச்சனைக்காக வர்றாங்க, நாங்களும் என்னென்னமோ பூஜை முறைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்காக நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறனால நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பூஜையை வந்து போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக துல்லியமாக ரொம்ப அதிவேகத்தில் பிரிந்து போன கணவனோ அல்லது மனைவியோ இல்லை இது வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலுமே அந்த கட்டை உடச்சி விட்டு மீண்டும் இவங்களோட எண்ணத்தை ஏற்படுத்தி இவங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான முறைன்னு சொல்லி அற்புதமான பூஜை முறைன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கெட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த அன்றைக்கி என்ன அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அதை வச்சுக்கணும் பத்திரமா. சரிங்களா? அது கூட வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய கத்தாழை, சரிங்களா, சோத்து கத்தாழைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சோத்து கத்தாழையினுடைய மடல், வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த மடலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். அது கூட வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அழிஞ்சு விதை சித்தாமுட்டி இலையினுடைய சாறு. சரிங்களா? இதெல்லாத்தையும் சேகரித்து அழிஞ்சு விதையிலேருந்து நீங்கள் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா தைலம் வந்து இது பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி பண்ணணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி தைலங்கள் இறக்கி பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அந்த சாம்பலில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இது எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, சோத்து கத்தாழையினுடைய மடல், அதை வந்து சீவனிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். அதையே வந்து அந்த சாம்பல் உள்ளே போட்டு அது கூடயே வந்து இந்த அழிஞ்சு விதை தைலமும் சேர்த்து சித்தாமுட்டியினுடைய இலைச்சாறையும் வந்து சேர்த்துட்டு முறை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா கலந்துடணும். நல்லா மெழுகு பதத்தில் கலந்து வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் இதை வந்து இடித்து நல்லா பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு அதில் வந்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? இப்போ பிரிஞ்சு போனவங்க வந்து உங்களுடைய கணவனாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை பிடிக்கணும், மனைவியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெண் பாவை பிடிக்கணும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பாவைகள் பிடித்து இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவே பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. அந்த மாதிரியான இடங்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து இந்த மாதிரி இதெல்லாத்தையும் நல்லா பாவெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த பாவையை வந்து வச்சிடணும். இந்த பாவையை வச்சுட்டு இந்த பாவையினுடைய வயிற்று பகுதியில் வந்து பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை ஓலை வந்து முறையாக சுத்தி பண்ணி அதில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பேரை வந்து நீங்கள் முறையாக தலைமாற்றி எழுதி அதை வந்து சுருட்டி அதை வந்து அந்த பாவையினுடைய வயிற்று பகுதியில் வச்சு நல்லா வந்து வச்சிடணும். வச்சுட்டு முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசையில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து பூஜைகள் செய்கிற மாதிரி. இந்த மாதிரியான பூஜைகள் செய்து நீங்கள் முறையாக வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த பாவை வந்து எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சோ இல்லைன்னா காட்டன் துணி வச்சோ நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்கள், அதாவது வந்து பிரிஞ்சு போனவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய முச்சந்தியோ அல்லது ருத்ர பூமியோ இல்லைன்னா பாழடைஞ்ச வீடோ இந்த மாதிரியான இடங்களில், சரிங்களா, ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரம் அவங்க வந்து வழக்கமாக வந்து அந்த பாதையில் நடந்து போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ள ஊற்றி விட்டு அதற்குள்ளே வந்து இந்த பாவையை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த ம நீங்கள் இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, பாவையை வச்சுருக்கீங்க இல்லையா மண் சட்டி, இதை வந்து அதற்குள்ளே வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு ஒரு படையல் ஒன்று கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு மந்திர உச்சாரணம் கொடுத்து விட்டு வந்துட்டிங்கன்னாவே பிரிந்து போன கணவனோ அல்லது மனைவியோ வெகு விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வச்சிடும் சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.